அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நமது பயணம் சேனலில் இன்றைய தலைப்பு துவா. நான் துவாவை நம்ம எப்படி கேட்டுட்ருக்கோங்க? அவசர அவசரமாக தொழுகிறோம், அவசரமாக ரெண்டு செகண்டோ மூணு செகண்டோ துவா கேட்குறோம். ஏழை இம்மையில் நன்மை கூட நன்மையில் துவா நன்மை கூட அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு செகண்டில் கேட்டுகிட்டே எழுந்திரிச்சு வர்றோம். ஸோ நம்மளோட ஒரு தேவை இல்லை நமக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அதோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுட்டு நம்ம எந்த அளவுக்கு யார்கிட்ட கேட்குறோம், அந்த ரப்புகிட்ட கேட்குறோம். அந்த ரப்புகிட்ட கேட்கும்போது எந்த அளவுக்கு நம்ம அடிப்பணிஞ்சு அதை பொறுமையாக அழுது மன்றாடி கேட்கும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயமாக வந்துட்டு நமக்கு அந்த துவாவை அங்கீகரிப்பான். இப்போது அல்லாவிடம் நெருக்கமான ஒரு நிலை எது அப்படின்னா, நம்ம வந்து தொழுகும்போது சஜிதாவில் அதிகமாக துவா கேட்கும்போது அல்லாஹ்க்கு வந்து மிக நெருக்கமாக நம்ம இருக்கிறோம். அதனால் துவாவில் சஜிதாவில் அதிகமாக துவாவை அதிகமாக கேளுங்க. அப்புறம் தஹஜ்ஜத் நேரத்தில் நம்ம கேட்கும்போது அல்லாஹ் அந்த துவாவை அங்கீகரிக்கிறான். அல்லாஹ் ஏழாவது வானத்துலேருந்து இறங்கி முதல் வானத்திற்கு வரான். என்கிட்ட கேட்போர் யாரும் இல்லையா, கேட்பது நான் கொடுக்குறேன் அப்படின்ற அல்லாஹ் சொல்கிறான். அப்போது நம்ம அந்த நேரத்தில் தூக்கம்தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நம்ம தூங்கிட்டு இருக்கோம். அப்போது அல்லாஹ் கேட்குற அல்லாஹ் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கிறான், நம்ம கேட்கறதுக்கு தயாராக இல்லை. அந்த டைமை நம்ம யூஸ் பண்ணி நம்ம கேட்டோம்னா இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுடைய துவாவை கண்டிப்பாக அங்கீகரிப்பான் இன்ஷா அல்லாஹ். ஸோ நம்ம கேட்கும்போது அந்த நமக்கு அந்த துவாவோட இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுட்டு அழுது மன்றாடி கேட்கும்போது அல்லாஹ் ஒருபோதும் நிச்சயமாக கைவிட மாட்டான். அல்லாஹ் வந்து சோதிக்கிறத வந்து அதிக அதிகமாக வந்துட்டு மூமின்களை சோதிப்பான், கண்டிப்பாக சோதிப்பான். அந்த சோதனை எதற்கு அப்படின்னா, சொர்க்கத்தில் நமக்கு ஒரு நல்ல கிரேடை கொடுக்கறதுக்காகவும், இல்லை நமக்கு தகுதியான நேரம் இல்லை அது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு குழந்தை ரொம்ப காய்ச்சலாக இருக்குது. அந்த காய்ச்சலான நேரத்தில் தன்னோட தாய் தகப்பன்ட்ட ஐஸ்கிரீம் வேணும்னு கேட்குது. அந்த தாய் தகப்பனும் அந்த குழந்தைக்கு ஐஸ்கிரீம் அந்த நேரத்தில் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. என்ன சொல்லுவாங்க, இந்த நேரத்தில் ஐஸ்கிரீம் வேண்டாம், உனக்கு காய்ச்சலாக இருக்குது, இன்ஷால்லா சரி ஆகிட்டு வாங்கி தரேன் அப்படின்னு தானே சொல்லுவாங்க. ஏன் எதனால் வாங்கி கொடுக்க மாட்டேன்றாங்க? குழந்தைக்கு ஆல்ரெடி காய்ச்சல், ஐஸ்கிரீம் அந்த நிலையில் சாப்பிடும்போது குழந்தைக்கு அது அதிகமாக அதிகமாக வந்துட்டு அது கஷ்டப்படுத்தும் அப்படின்றதுனால. அதே மாதிரி தான் நம்ம இப்போ ஒரு துவாவை கேட்குறோம். துவா கேட்குறதும் ஹலாலான முறையில், நம்மளோட ஆசைகள் வந்து ஹலாலாக இருக்கணும். நம்ம கண்டதுக்கெல்லாம் துவா கேட்டு இதை நடத்தித்தா அதை நடத்தித்தான்னு சொன்னால் அல்லாஹ் வந்து அதை தரமாட்டான். நம்மளோட ஆஜத்துகள் ஹலாலான ஆசைகளாக இருந்தால் அல்லாஹ் கண்டிப்பாக அதை அங்கீகரிப்பான். இப்போது குழந்தைக்கு எப்படி ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்காம நம்ம அதை தவிர்த்தோமோ காய்ச்சல்ன்றதுனால, அதே மாதிரி தான் இப்போது அல்லாவும் நமக்கு அந்த நேரம் நமக்கு பக்குவம் இல்லை, அந்த நேரத்தில் கொடுத்து அது சரியானதல்ல அப்படின்றதுனால தான் நமக்கு அது தாமதமாக கொடுப்பான்.
ஒரு சிலருக்கு அது கேட்ட உடனே கிடைக்கலாம். இல்லை அது தாமதம் தாமதமாகவோ அல்லது இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் வந்து நிச்சயமாக நம்மளோட துவா வந்து ஒருபோதும் வீணாகாது. கண்டிப்பாக அதை அங்கீகரிப்பான் ஹலாலான முறையில் இருந்துச்சு அப்படின்னா. அதனால் நம்மளுடைய துவாக்களை வந்து அதிகப்படுத்துவோம். துவா கேட்குறதுல சலிப்ப சலிப்படையாமல் துவா கேட்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நிச்சயமாக அதை அங்கீகரிப்பான். குரானில் பன்னெண்டாவது அத்தியாயம் யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுத்து படித்து பாருங்கள். நமக்கு மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கும். அல்லாஹ்க்கு என்ன யூசுப் அலைஹி வஸல்லம் மீது ஏதாவது கோபம் இருந்துச்சா? கண்டிப்பாக இல்லை. எதனால் அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சோதனையை கொடுத்தாங்க? சொர்க்கத்தில் அவங்களோட கிரேடை, அந்தஸ்தை உயர்த்துவதற்காக, நமக்கெல்லாம் ஒரு படிப்பினைக்காக. அதனால் நமக்கு ஒரு சோதனை வருது, ஒரு துவா கேட்டுட்டு நடக்கலை அப்படின்னா பொறுமையாக இருங்க, துவா கேட்டுகிட்டே இருங்க, சலிப்படையவே அடைஞ்சிடாதீங்க. நபிமார்களோட வாழ்க்கை வரலாறை அதிகமாக எடுத்து படித்து பாருங்கள். கண்டிப்பாக நமக்கு அதோட இது வந்து நமக்கு ஒரு புரியும், மனசுக்கு கண்டிப்பாக ஆறுதலாக இருக்கும். இன்ஷால்லா இன்று வெள்ளிக்கிழமை அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்டு துவாக்களை கேட்போம். அல்லாஹ் நிச்சயமாக இன்று இல்லாட்டினாலும் ஒரு நாள் நம்மளுடைய துவாவை அங்கீகரிப்பான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.